அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன சாதகங்கள் என்ன துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு குறிப்பா நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட உள்ள இந்த குரு பயிற்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட உள்ள ஆறு அதிரடியான திருப்பங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உள்ளிட்ட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழ்பவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிச்சாரம் வக்ரம் ஆகியவற்றின் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள் பக்தியில் உயர்ந்த மாமேதைகள் அறிவாளிகள் உயர்ந்த மாமேதைகள் தர்ம சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிச் பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிற துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களின் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி கற்பில் சிறந்த மனைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேர் பெற்று வாழ்வார்கள் இப்போ உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள் புத சுக்கிரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்ச பலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம் கங்காஸ்தான பாக்கியம் புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்கும் தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாத தினமும் நெய்தீபம் ஏற்றி வைத்து குரு பகவானை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும் குரு உச்சம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது குரு திசை ஒருவருக்கு நடக்க பெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றார் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியாக மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் அதேபோல் பழ அமைய பெற்ற கிரகங்களின் மீது ஒரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது அவ்வளவு நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும் அது மட்டுமில்லாமல் புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் கோச்சார குரு வரும்போது குருபலம் என கூறுவோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக் கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குருபலம் வாய்ப்புகள் இருக்கு ஒருவர் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும் போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவார் ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய பார்வை அந்த ஜாதகத்தாருக்கு அந்த குரு பயிற்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் கால தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்கள் மூலமாகவும் குரு ஆராதனை மூலமாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அந்த வகையில குரு பகவான்

ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு குரு பகவான் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும் குரு பகவானால் ஒவ்வொருவருக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் நிகழக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமையிருக்குதுங்க இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியை விட்டு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஏ குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது குரு பகவான் தற்போது ராசி ரிஷபராசி துலாம் ராசியினருக்கு கலத்திரஸ்தானமாகுங்க அதாவது மனைவியினுடைய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடமாகுங்க அதனால் உங்களுடைய மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குது அதே போல புத்திர பாக்கியத்திற்காக கொண்டிருக்கும் துலாம் ராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான போக்கு தென்பட இருக்குதுங்க பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம விவாகரத்து வரை சென்றிருந்த குடும்ப வாழ்க்கையும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் பெற்று குடும்பத்துடன் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க துலாம் ராசியினருக்கு துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனது ஏழாம் பார்வையாக துலாம் ராசி பார்த்ததால எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட்டு வந்துச்சுங்க லாபஸ்தானத்தில் சனி பகவான் வலம் வருவதாலும் துலாம் ராசியினர் பலருக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க சிலருக்கு விருப்பப்பட்ட ஒற்றுக்கு மாற்றமும் கிடைக்க இருக்குதுங்க வேலை இல்லாமல் அவதியுறம் லாம்ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு வேலைங்க மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவு மனதிற்கு ஒரு சகத்தை அளிக்க இருக்குதுங்க வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் இதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்குது இந்த காலகட்டத்தை உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களுக்கு பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு இந்த என்று பார்க்கும் போது வர்த்தக துறையினர் பலருக்கு பல நன்மைகள் காத்திருக்குதுங்க பாகிஸ்தானத்தை குரு பார்ப்பதால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்க இருக்குது சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க ராகுவினுடைய நிலையினால் ஏற்பட்டிருந்த அலைச்சல்கள் குறைய இருக்குதுங்க வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க ராகுவினுடைய நிலையினால் அதிக அலைச்சல்கள் ஏற்படும் விற்பனையை அதிகரிப்பதற்கு அது உதவிகரமாக இருக்குங்க புதிய முதலீடுகளை நீங்க தைரியமாக இறங்கலாங்க உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு இந்த சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குதுங்க துலாம் ராசியினருக்கு துலாம் ராசினருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது குருவிற்கென்று தனியாக பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க இருப்பினும் அவரால் பெரும் நன்மைகளை கருதி தினமும் பசுமாட்டிற்கு உணவளித்து மும்முரை வலம் வந்து நமஸ்கரித்தாலே போதுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு